Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வரலட்சுமி பூஜை அன்னைக்கு சாயந்தரமாக வீட்டில் சுமங்கலிங்க பெண்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்போதைக்கு பூஜை பண்ணது தான் இன்றைக்கி வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலவாசல்லையும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மா கோலம் வந்து போட்டிருக்கோம். அரிசி மாவு கோலம் தான் போட்டிருக்கோம். விளக்கு ஏற்றுறது என்னோடய பெரிய பொண்ணு பாப்பாவை தான் வந்து நான் இன்றைக்கி நிலவாசலில் துளசி செடிக்கிட்டெல்லாம் வந்து விளக்கு ஏற்ற சொல்லியிருந்தேன். சாமி ரூமில் எல்லாத்துலேயுமே வந்து இன்றைக்கி பாப்பா தான் வந்து விளக்கு ஏற்றி வச்சாங்க. ஸோ வந்து எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா பாப்பாங்களாம் வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக வந்து ட்ரெஸ் வந்து வேர் பண்ணிக்குப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறப்ப குழந்தைங்கள வந்து நம்ம இப்போ இருந்தே பழக்கணும் அப்படின்னா தான், அதாவது வளையல் போடுறதுக்கு, மஞ்சள் பூசிக்கிறதுக்கு, பூ வச்சுக்கிறதுக்கு, இது மாதிரி நம்ம பழக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பெரிய பசங்களானாலும் அதே பழக்கம் வந்து அவங்க போகிற இடத்துலையும் வரும். ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து பாப்பாங்களை வந்து பழக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாப்பா தான் வந்து இன்றைக்கி எல்லா விளக்குமே வந்து ஏற்றி வச்சாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து கிச்சன்லேயும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாமிக்கிட்டேயும் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அம்மா, தங்கச்சி எல்லாரும் அவங்கவுங்க ஒவ்வொரு வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறதுக்கு தக்காளி சாப்பாடு, கேசரி வந்து வெளியில் சொல்லிட்டோம். நாங்கள் வந்து வீட்டில் வந்து பருப்பு பாயாசமும் சுண்டலும் வந்து வீட்டில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து செஞ்சிட்ருந்தோம். கிச்சனுக்கும் சாமி இதுக்கும் வந்து மாற்றி மாற்றி நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய தங்கச்சி வந்து தம்பியோட கொலுசை வந்து கொண்டுட்டு வந்துருந்துச்சு. அம்மா, அக்கா நீ சாமிக்கு போட்டு விடு அப்படின்னு. என்னோடய தங்கச்சி வந்தது வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா என் தங்கச்சி வந்து வரலைன்னு சொல்லிடுச்சு பூஜைக்கு. அந்த பிள்ளையோட சுச்சுவேஷன்னால் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் வந்து காலையில் வீடியோ கால் பண்ணி வந்து சாமியை வந்து காமிக்க சொல்லிச்சு. சாமியை பார்த்த பின்னாடி என்ன நினச்சிச்சின்னு தெரியல. ஒரு 2.5 மணி நேரம் அப்படிங்கிறப்பெல்லாம் எங்கள் வீட்டுக்கே வந்துருச்சு. அந்த பிள்ளைய வந்து சாமி அக்கா என்ன சாமியை பார்த்துட்டு என்னால் வந்து அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து தங்கச்சி, அம்மா, தம்பி, ஒய்ஃபு எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகளை வந்து பார்த்துட்ருந்தாங்க. குட்டீஸுங்களை கிளப்புறது இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருந்தாங்க. நான் வந்து சாமிக்கு வந்து இப்போ கொலுசு போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து மாலை வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். வருஷம் வருஷமே எனக்கு வந்து ஒரு அண்ணா தான் வந்து மாலை கட்டி தருவார். அந்த அண்ணா பேர் சண்முகம். உண்மையிலே சூப்பராக மாலை கட்டுவார். அந்த அண்ணாவோட நம்பர் தரேன். திருப்பூரில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த அண்ணா கிட்ட வந்து மாலை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக இருக்கும். அதே வந்து மாலையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி அம்மனுக்கு ஒரு அடி மாலை வந்து சொல்லியிருந்தேன். அம்மனுக்கு வந்து நான் தாமரை மாலை தாமரை வச்சு கட்டுங்கண்ணா அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தாமரையை வந்து அவர் மாலையை கட்டி கொடுத்துட்டாரு. நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, இடையில தாமரைப்பூ வர மாதிரி மாலை கட்டி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அவர் ஃபுல்லாகவே தாமரைப்பூ மாலை வர மாதிரி பண்ணிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் வந்து ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி மாலை தான் சாமிக்கு போடணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரியே வந்து அமைஞ்சிச்சு.
மாலையும் இந்த ரெண்டு மாலையுமே சேர்த்து என்கிட்ட 1000 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து வாங்கினாங்க. நான் வந்து வெளியில் கேட்குறப்போ அந்த தாமரை மாலை மட்டுமே எனக்கு வந்து 1500 ரூபாய்க்கு பக்கம் சொன்னாங்க. எனக்கு அந்த ரெண்டு மாலை அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பூ எல்லாமே சேர்த்து அந்த அண்ணா 1000 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து நிலவாசலில் வந்து இப்போ பூ வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பூ வந்து வச்சிட்ருக்கேன். நம்ம வந்து வீட்டுக்கு நம்ம சுமங்கலி பெண்கள் வர்றப்போ இந்த மாதிரி மங்களகரமாக வீட்டை வந்து வச்சுக்கணும். எதுக்காக அப்படின்னா சுமங்கலி பெண்கள் ரூபத்தில் தான் நம்ம வீட்டுக்கு வந்து அம்மன் வருவாங்க. அதனால் வந்து நம்ம வர்ற சுமங்கலிங்கள் அத்தனை பேரும் அவங்க யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டும், நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க ரூபத்தில் தான் வந்து நம்ம வீட்டுக்கு அம்மன் வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கைம்பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரூபத்துலேயும் வருவாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி பெண்கள் வந்தாலும் நம்ம வந்து ஒதுக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட நம்ம வந்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விடாமல் அவங்கக்கிட்ட நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவங்கள வந்து எந்த சூழ்நிலையிலும் ஒதுக்கிடக்கூடாது. ஸோ வந்து அம்மா தான் வந்து இன்றைக்கி விளக்கு வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன் அம்மாவை. அம்மா வந்து விளக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து மகாலட்சுமி அம்மனுக்கு பிடிச்சது மறிக்கொழுந்து, மருகு அந்த மாதிரி வாசனையான அந்த இதெல்லாம் வந்து வைக்கணும். அதனால் வந்து நான் மறிக்கொழுந்தை வந்து அம்மனோட மடியில் வந்து வச்சு விட்ருந்தேன். மறிக்கொழுந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் வாசனை இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அம்மன் வந்து அமர்ந்துருவாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது மகாலட்சுமி பூஜை. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது இந்த வருஷம். அதுக்கப்புறம் வந்து உருளியில் கொஞ்சமாக தான் வந்து பாப்பாங்க பூ போட்டு வச்சுருந்தாங்க. சரி இன்னும் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளியில் வந்து முன்னாடி நிறையா பூ வந்து போட்டுட்ருந்தேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா. இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு மறிக்கொழுந்து, மருகு அந்த பூவெல்லாம் வந்து உதிரி பூவெல்லாம் வந்து அந்த பிச்சு பிச்சு வச்சுட்ருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அச்சதை வந்து கலக்கிட்டுருக்கேன். சுவாமிக்கு அச்சதை போடணும். அதுக்கப்புறம் வந்து வர்ற பெண்களுக்கு வந்து அச்சதை போடணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து அச்சதை வந்து கலக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து சாமிக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தட்டில் வந்து முன்னாடி எடுத்து வச்சிட்ருந்தோம். அவங்கவுங்களே கொண்டு வந்தவங்களே சாமி முன்னாடி வந்து ஒரு தட்டை வச்சு சீர்வரிசை மாதிரி வந்து வந்து வச்சுட்டாங்க. சாமி பாருங்களேன், பக்கத்தில் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ ஒரு ஜொலிப்பு, அவ்வளோ ஒரு பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. அந்த அளவுக்கு உண்மையிலே எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் இந்த அம்மன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி முன்னாடி நம்ம வீட்டில் எப்பயும் நிறைஞ்சிருக்க மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, மஞ்சத்தூள், பச்சரிசி, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை எல்லாம் வந்து ஒரு டம்ளரில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து சூட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து வந்துட்டு இருந்தாங்க, சுமங்கலி பெண்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அம்மா வந்து மாவிளக்கு போடலாம், அம்மனுக்கு வந்து மாவிளக்கு போடுறது சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து மாவிளக்கு ரெடி பண்ணி மாவிளக்கு வந்து போட்டுட்ருந்தாங்க. வருஷம் வருஷம் மாவிளக்கு போடணும்னு நினப்பேன். ஆனால் வந்து ஒரு வருஷம் கூட என்னால் போடவே முடியறதில்ல. இந்த வருஷம் வந்து அம்மனுக்கு வந்து அம்மா முன்னாடியே வந்து மாவிளக்கு வந்து ரெடி பண்ணி போட்டுட்டாங்க.
இந்த வருஷத்துலேருந்து இதை மறக்காமல் நீ பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரும் வர்றதவங்கள வாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி வந்து தான் போயிட்டு இருந்தது. நிறையா பெண்கள் வந்து வந்திருந்தாங்க. உண்மையிலே வீடு ஃபுல்லாக ஆளுங்க இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்க, சுமங்கலி பெண்கள் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ வந்து அவங்கெல்லாம் வந்து உட்கார்றதுக்காக கீழே உட்காரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விரிப்பு விரிச்சு விட்ருந்தோம். இந்த மாதிரி பாய் தான் வந்து சின்ன பாயாக வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து அந்த பாய் எந்த இடத்துல வச்சேன்னு தெரியல. அதனால் வந்து சாரியை தான் வந்து விரிப்பாக வந்து விரிச்சிருந்தோம். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஊற்றினா எரியிற விளக்கு தான். விளக்கு வச்சா படியில் வந்து காற்றுக்கு அணைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு பாப்பாவும் பாப்பாவோட ஃப்ரெண்டும் தான் வந்து அம்மா வாசப்படியில் இந்த மாதிரி வச்சு விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த தண்ணி ஊற்றினா எரியிற விளக்கு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் நான் வந்து வாங்கன்னு கேட்டுட்டு அப்படியே ஒவ்வொருத்தரையாக வந்து நான் உள்ளே கூப்பிட்டுட்டு இருந்தேன். நான் கூப்பிட்ட பேர் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு சிலர்னால அந்த அன்னைக்கு நல்ல முகூர்த்தம் அப்படிங்கிறனால அவங்க எல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு என்னால் வர முடியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தராக அப்படியே வர வர அந்த பாட்டு வீட்டில் பாடினது, வருக வருக திருமகளே வருக வருக அந்த பாட்டு பாடினது, அந்த அவங்க வந்தது எல்லாமே வந்து அந்த ஒரு வைப்ரேஷனே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கன்சீவாக இருக்க பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் வந்து வந்திருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் வந்து 7 குழந்தைங்கள வந்து வர சொல்லியிருந்தேன். இது என்ன பூஜை அப்படின்னா கன்னிமார் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா என்னோடய கனவுல வந்து வரலட்சுமி பூஜை பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி குட்டி குட்டி குழந்தைங்களாம் என் வீட்டுக்குள்ளே வந்து அக்கா எங்களுக்கு வளையல் போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கனவு வந்துச்சு. ஸோ அதை அம்மா கிட்ட சொன்னப்போ அந்த மாதிரி 7 குழந்தைங்கள வந்து கூப்பிட்டு வளையல் போட்டு விடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த 7 குழந்தைங்களையும் வந்து வர சொல்லியிருக்கேன். அவங்கவுங்க அம்மா மடியில் வந்து உட்கார வச்சுருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை எல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் பூசி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் விநாயகர் பூஜை தான் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகங்களை சொல்லி நான் வந்து பண்ணியிருந்தேன். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விஷ்ணோபசாந்தகே குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் சைதனசதுத்ரம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிநித்யானந்தகம்யம் வந்தே விஷ்ணும் பவகயகரம் சர்வலோகேகநாதம்.
இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச பிள்ளையார் ஸ்லோகங்களை சொல்லி பிள்ளையாருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணிக்கிட்டேன்.
பாலும் தெளிதேனும் பாவும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரில் வந்து மேலே நான் வந்து பூ போட்டு அவருக்கு வந்து தூபம் தீபம் அர்ச்சனை இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேன். நம்மளுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அதை வந்து பிள்ளையாருக்கு வந்து நம்ம சொல்லலாம். பிள்ளையாரோட பூஜை முடிச்சதுக்கப்புறம் எங்களோட குலதெய்வமாக குட்டி பொண்ணை வந்து உட்கார வச்சுருக்கேன் இல்லைங்களா, குட்டி அம்மனா, அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மந்திரங்களை சொல்லி அவங்களுக்கும் வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டேன். தூபம் தீபம் சாம்பிராணி எல்லாம் வந்து காமிச்சோம். மகாலட்சுமி பூஜை அப்படின்னாலே சாம்பிராணி விடாமல் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து சாம்பிராணி வாசகி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சாம்பிராணி விடாமல் வந்து போட்டுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்மனுக்கு அந்த ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அந்த பாட்டை வந்து இதில் ஸ்பீக்கரில் போட்டு விட்டு நாங்களும் வந்து கூடவே பாடணும். எல்லாருமே வந்து என் கூட சேர்ந்து தெரிஞ்ச பெண்கள் எல்லாமே வந்து என் கூட சேர்ந்து அவங்களும் வந்து பாடினாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு வந்து போற்றி வந்து போட்டிருந்தோம். 108 போற்றி வந்து சொல்லி நம்ம வந்து போற்றி போடுறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த இலைகள், அதாவது மறிக்கொழுந்து, மருகு, இந்த வாசனையான பூக்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் சேர்த்து சாமிக்கு வந்து நம்ம அர்ச்சனையாக வந்து போட்டிருந்தோம். 108 போற்றி சொல்லி அவங்களுக்கு வந்து அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா முன்னாடி வச்சுருக்கிற பழங்கள் எல்லாத்தையுமே வந்து நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு அதையும் வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வந்து சாமிக்கு வந்து கொடுத்துருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது பூஜை. உண்மையிலே இந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. இந்த பூஜையை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அந்த அம்மனோட அருள் வந்து கிடைக்கட்டும். நீங்களும் வேணுங்கிறத அந்த அம்மன் கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அம்மன் வந்து சிரித்த முகத்தோடு இருக்கிறாங்க. இந்த சிரிப்பழகி உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக நல்லதே செய்வாங்க. இப்போ வந்து கன்னி பூஜை பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கன்னி பூஜை அப்படிங்கிறது தன் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நலுங்கு வைக்கிறது மாதிரி மஞ்சள் பூசி விட்டு அவங்க கைக்கு காலுக்கு எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் பூசி விட்டு அவங்க கையில் அச்சதையை கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தான் வந்து கன்னி பூஜை. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில், ஏன்னா இந்த குழந்தைங்க மூலியமாக அந்த 7 கன்னிமார்களும் என் வீட்டுக்கு வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த குழந்தைங்க கிட்ட நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். உண்மையிலே இந்த குழந்தைங்க எல்லாரும் அவங்க அறியாத வயசு, மனசு ரொம்ப திருப்திகரமாக அவங்க அம்மாங்கெல்லாம் வந்து அத்தைக்கு அந்த அரிசியை போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சு வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
7 குட்டி பாப்பாங்களை வந்து சொல்லி வச்சுருந்தேன். இந்த பெரிய பாப்பா மட்டும் அவங்க பாட்டி வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இந்த பொண்ணு இன்னும் பெரிய பொண்ணு ஆகாதனால, பிரியா எங்கள் பாப்பாவை நீ இந்த கன்னி பூஜையில் உட்கார வை அப்படின்னு வந்து சொன்னாங்க. இல்லைம்மா, நான் வந்து குட்டி பாப்பாங்களுக்கு தான் சொல்லி வச்சுருக்கேன், நீங்கள் கோச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு ஆசை இந்த பாப்பாவை வந்து கன்னி பூஜையில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா 6 குழந்தைங்க வந்துட்டாங்க. 7வது ஒரு பாப்பாவுக்கு மட்டும் வர்றதுக்கு ரொம்ப நேரம் நாங்களும் வெயிட் பண்ணோம். அந்த பாப்பா வரவே இல்லை, நாங்கள் சொல்லி வச்ச பொண்ணு. அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்பாவே நான் வந்து உட்கார வச்சிட்டேன். அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம், என்னோடய பேத்தியை உட்கார வச்சதுக்கு அந்த அம்மன் வந்து நான் ஆசைப்பட்டேன் எனக்கு நிறைவேற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த அம்மன் முன்னாடி யார் என்ன கேட்டாலும் அப்படியே கிடைக்குங்க. உண்மையிலே ஒவ்வொருத்தரும் வந்த ஒவ்வொருத்தருமே அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அப்படியே கோயிலில் அம்மன் உட்காந்துருக்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது அப்படிலாம் வந்து சொன்னாங்க. இந்த குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எனக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நல்லா வந்து கொஞ்ச நேரம் கூட எதுவும் எந்திரிக்காமல் அவங்க பேசாமல் வந்து உட்காந்துருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இதை வந்து இந்த வருஷம்தான் வந்து முதல் முறையாக பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து பண்ணினதில்லை. போன வருஷம் அதே மாதிரி புதுசாக வந்து மாசமாக இருக்க பெண்களுக்கு வந்து வளையல் போட்டு விட்ருந்தேன். அதுவும் வந்து எனக்கு கனவுல வந்து சொன்னது மாதிரி தான். எப்படா இவங்களுக்கு மட்டும் கனவு வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நான் எனக்கு வந்தனால தான் நான் வந்து சொல்கிறேன். வரல அப்படின்னா நான் வந்து அதை பொய் சொல்லிடணும் அப்படிங்கிற அவசியமே எனக்கு இல்லை. ஒருத்தர் வந்து அம்மனை வந்து உண்மையிலே நம்புகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அம்மன் வந்து காட்சி கொடுப்பாங்க. நான் வந்து அப்படி தான் நம்புகிறேன். நான் வந்து உண்மையிலே ரொம்ப அவங்க வந்து என் கூடவே இருக்கிற மாதிரி நினப்பேன். அவங்க வந்து எனக்கு வேணுங்கிறதெல்லாம் அவங்க செய்வாங்க. உண்மையிலே நான் ரொம்ப ரொம்ப அவங்கள நம்புவேன். இது வந்து என்னோடய மூட நம்பிக்கை அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இது வந்து என்னோடய நம்பிக்கை. ஸோ வந்து எனக்கு இந்த குழந்தைங்க ரூபத்தில் அம்மன் வந்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது போக வந்திருக்க சுமங்கலி பெண்கள் ரூபத்தில் என்னோடய வீட்டுக்கு அம்மன் வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கைம்பெண்களும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க ரூபத்திலேயே என்னோடய வீட்டுக்கு அம்மன் வந்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே என்னோடய பூஜை ரொம்ப சிறப்பான முறையில் இருந்தது. அப்புறம் வந்திருக்கிற 7 அந்த கன்னி குழந்தைங்களுக்கும் ரிட்டன் கிஃப்ட் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வளையல், பொட்டு, நெயில் பாலிஸு, அதுக்கப்புறம் மருதாணி கோனு, வளையல், பாசி எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ வந்து அப்புறம் சாக்லேட்டு இதெல்லாம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த பாப்பா வந்து மாசமாக இருக்குது. ஸோ வந்து மாசமாக இருக்குது இந்த பொண்ணுக்கு வளையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து கூப்பிட்ருந்தேன். இந்த பொண்ணு கூப்பிட்ருந்தேன். இன்னும் 2 பொண்ணுங்களும் வந்து மாசமாக இருக்கவங்க வந்து வந்திருந்தாங்க. ஸோ வந்து மொத்தம் 3 பேர் வந்து மாசமாக இருக்க பொண்ணுங்க வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் வந்து வளையல் போட்டு விட்டது. இந்த அம்மன் முன்னாடி வந்து வளையல் போட்டுக்கிட்டது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மாசமாக இருக்க பொண்ணுங்க மட்டும் இல்லாமல் தனக்கு வந்து குழந்த வேணுங்கிற பொண்ணுங்களும் வந்து என்கிட்ட கேட்டு அவங்களும் வந்து வளையல் போட்டுக்கிட்டாங்க.
அதெல்லாம் வந்து எங்களால் ஷூட் பண்ண முடியல. நாங்கள் இதுவே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தங்கச்சி எல்லாம் வந்து வீடியோ எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு எடுத்து வச்சுருந்ததை தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்க்க பார்க்க உங்களுக்கே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த பூஜையில் கலந்துக்கிட்டது வந்த அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அக்கா இந்த அளவுக்கு பண்ணுவீங்களா, இவ்வளோ கிராண்டாக பண்ணுவீங்களா அப்படிலாம் வந்து சொல்லி கேட்டிருந்தாங்க என்கிட்ட. இங்கே வந்த பெண்களில் ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்டது, அக்கா நாங்களும் வந்து பக்கத்துல எல்லாம் வந்து வரலட்சுமி பூஜைக்கு போயிருக்கோம். எல்லார் வீட்லேயும் சின்ன சின்ன முகங்கள் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வீட்டில், ஒரு சிலர் வீட்டில் தேங்காய் மட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி முகம் வச்சு நாங்கள் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நானே இது வந்து இத்தனை நாள் அப்படி தான்ப்பா கும்பிட்டுருந்தேன். இப்போ தான் முதல் டைம் வந்து நான் இந்த முகம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி இந்த இது பூஜை வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இந்த பாப்பாவை தான் நம்ம வந்து கூப்பிட்ருந்தோம். இந்த பாப்பா தான் வந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாப்பா வந்து அந்த பாப்பாவோட மனசும் பொக்குன்னு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவுக்கு வந்து நம்ம வந்து பொட்டு வச்சு விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அஷ்டலட்சுமிகள் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏழோட ஒன்று சேர்ந்து உன் வீட்டுக்கு அஷ்டலட்சுமிகளும் குழந்த ரூபத்தில் வந்துருச்சு அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அதெல்லாம் கேட்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அம்மன் முன்னாடி உட்காந்து ஒவ்வொருத்தரும் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த அம்மனே வந்து அவங்க வாயால் எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இந்த பொண்ணுலாம் வந்து எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்திருந்தது. உண்மையிலே தெரிஞ்சவங்க வர்றதோட தெரியாதவங்க வர்றது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து நல்ல விஷயம். இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா தான் வந்து இந்த பொண்ணை வந்து கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இந்த பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது குழந்தைக்கு அவங்களுக்கு வளகாப்பு போடலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து வீட்டுக்கு வர சொல்லி அந்த பாப்பாவுக்கு வந்து வளையல் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கு பொண்ணுங்களுக்காக வந்து போட்டுட்ருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையன் வந்துட்டு எனக்கும் பொட்டு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால் வந்து அந்த குட்டி பையனுக்கும் மஞ்சள் பூசி பொட்டு வச்சு விட்ருந்தேன். அந்த குட்டி பையன் வந்து பசங்களுக்கு எதுவும் வாங்கி வைக்கல, இருந்தாலும் அவன் வந்து பொக்குன்னு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு வாங்கி வச்சுருந்ததுலேயே வந்து பேனா அதெல்லாம் வந்து வாங்கி கீச்சைன் இதை மாதிரிலாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன் குட்டி பொண்ணுங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ வந்து அதவே வந்து அந்த குட்டி பையனுக்கும் வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து மஞ்சள் பூசி, அதாவது வந்த ஒவ்வொருத்தரையுமே வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியாக நினைக்கணும். இப்போ வந்து வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி. ஸோ அவங்க கையால் எல்லாத்து கையாலையுமே நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதே மாதிரி நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த பிரசாதம் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். நாங்கள் செஞ்சுருந்த பிரசாதத்தை எல்லாம் வந்து கொடுத்துருந்தோம். எல்லாருமே வந்து பாதி பேர் வெளியில் உட்காந்து சாப்பிட்டும் போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்குறோம் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
வந்த அத்தனை பேருமே வந்து ரொம்ப நல்லா இருக்குதுப்பா பூஜை, ரொம்ப நல்லா இருக்குது, நீ பாடின பாட்டு நல்லாயிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு பாட்டும் கூட பாடியிருந்தேன். ஸோ வந்து அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, நீ இந்த அளவுக்கு பூஜை பண்ணுவேன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தர் வாயாலையுமே நம்ம இந்த வார்த்தைகள்லாம் கேட்குறது உண்மையிலே நம்மளுக்கு கடவுள் கொடுத்து ஒரு வரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வந்த ஒவ்வொருத்தர்கிட்டையுமே அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, சாப்பாடெல்லாம் நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எத்தனை பேர் கையால் நம்ம வந்து பொட்டு வச்சுக்கிட்டாலும் நம்ம கணவன் கையால் பொட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி தான். அதனால் என் ஹஸ்பண்ட்கிட்டையும் கடைசியாக வந்து பொட்டு வச்சு ஆசீர்வாதம் வாங்கினேன். இது வந்து என் தம்பி வந்து தம்பி ஒய்ஃப்க்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருந்தான். சாமி முன்னாடி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து வீடியோவை எடுக்காமல் ஃபோட்டோவை எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே வந்து நாங்கள் சித்தியோட ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சியோட ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நடந்த விஷயங்கள்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புனர் பூஜை பண்ணினதை அடுத்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.